எங்க போகணும்?
எவ்வளோ?
அட தேவராகோ தன்னை இருக்க முடியாத ஆ இருக்க முடியாத தேவ உலகம் வந்தோம்.
ஆ ஆமா.
தேவ உலகமாகப்பட்டது நிசப்தமாக இருக்கிறது.
ஓஹோ, அமைதியாகுது.
இப்பேற்பட்ட தேவ உலகத்தில் தேவ வாத்தியம் எல்லாம் முழங்கி கொண்டிருக்கும்.
ஆ ஓஹோ. ஆ ஆமா.
ஆனால் இப்ப அதாவது அமைதியா இருக்கிறது.
ஆ ஆமாங்க, தெரியலையே.
என்ன காரணம் தெரியல. அதனால நான்கு திசை வாய்ப்படியில முடைத்து பார்க்க வேண்டும்.
ஆ ஓ ஓஹோ.
அதனால் இன்று தினத்துல எப்படி போகணும்?
ஆ ஆமா. எப்படி?
அட கீழ்த்திசை தானே நோக்கி ஏற்றினால், கீழ்த்திசை தானே நோக்கி ஏற்றினால் கீழ்த்திசை நோக்கி வந்தோம்.
ஆமா.
பக்கத்துல இருக்க முடியாத மேல் திசை, தென் திசை, மூன்று திசையும் பார்த்தோம்.
ஆ ஓஹோ. ஆமா.
இப்போ எங்க செல்லணும்?
எங்க?
ஆனா வட திசை தானே நோக்கி ஏற்றினால், வட திசை தானே நோக்கி ஏற்றினால்
ஓய், யார் அவனுவா?
இந்த மூன்று திசையில இல்லாமல் படிக்கு வட திசையிலே வாய்ப்படி அடைபட்டு இருக்க குய்யோ மொய்யோ அப்படி என்று ஈசர் போலவே இருக்க முடியாத அரக்கர்கள் இருக்கின்றார்கள்.
ஆ ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஆமா.
இதெல்லாம் என்ன மாயை தெரியல.
ஆ தெரியலையே.
தன்னுடைய தந்தையாகப்பட்டவர் தேவேந்திரனாகப்பட்ட அமரும்படியான சிம்மாசனத்தில் அரக்கர்கள் அமர்ந்திருப்பது போல் தெரியுது.
ஆ ஆமா. நிறைய பேர் ஓஹோ.
என்ன காரணமோ தெரியல. போய் நீங்களாம் யாருன்னு கேட்டுன்னு ஓடு.
ஆ நான் கேட்கவா?
ஏன் என்ன எம்மா நேரம் ஆயிடுச்சு சத்தம் கேட்கல.
கம்மி கொண்டாங்க.
என்னது
டேய் டேய், நீ ஏன்டா நீ ஏன் பயப்படுற? கம்மி. நானே பயப்பட நிக்கிறீங்க. நீ ஏன்? டேய், யாரா நீ? டேய், தேவலோகத்தில் உட்காந்துக்கிறீங்க. யாரா முண்டம் தலைவலி?
ஏய், தேவலோகத்துல யார் உட்காந்துருப்பா?
இன்னும் தேவேந்திரன் தான் உட்காந்துரு.
எங்க அண்ணன் தான் தேவ.
இவரா?
ஆமா, தேவேந்திரன் என்ன புதிய தேவேந்திரன் எங்க அண்ணன் தான்.
இவரை தெய்வேந்திரனா?
ஏய் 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 ஏய்.
யாரு இங்க உங்களுக்கு மட்டும் அப்புறம் என்ன, நீ தான் வந்து.
வா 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 வா.
ஓய் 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 ஓய்.
என்னாச்சு?
ஓ,
என்ன விட்ட உதவினாரே
எங்க அப்பா பெரிய போச்சு.
யாரு உனக்கு என்ன என்ன?
டேய் டேய், மோளக்காரா. ஏங்க உதான் சொன்னீங்க சவுண்ட் இல்லாத இருக்குது நீங்களா?
நான் கூட ஒரு மாதிரியா யாரோ அரக்கர்கள் அமர்ந்திருக்கிறாருன்னு பார்த்தேன்.
அப்புறம்
என்னுடைய கண்ணுக்கு தான் அது போல மாய்க்கே தெரிஞ்சுது.
ஆ
அப்புறம் பார்த்தா தேவேந்திரன் எங்க அப்பா தாங்கிறாரு. அதனால தான் வான வேடிக்கைலாம் விடுறாங்க நான் வரேன்னு.
தெய்வந்தங்கிறாருன்றியா?
ஆ யாரு
பரவாயில்ல. நீ போய் வாங்கின்னு வரியா, கொடுத்துட்டு வரியா?
யார் அவன்ற என்கிட்ட யாரா கொடுக்குறது?
ஆ யாரும் கொடுக்க மாட்டா? என்னையே அடிக்கிறான், ஒன்னு அடிக்கிறது எம்மா நேரம் ஆகும்?
யார் யார் என்னதான் நடந்தது?
என்ன யாரு யாரு காலுக்கு கயிறு மாறு காலுக்கு ஏங்க விவாத கௌச காலகை கௌச காலகை
யார் இருக்கிறது? யார் இருக்குது? நிறைய காலையில கழிக்கிறோம். போய் நிவாத இன்னும் எந்த நாட்டு அரசர்கள்
இது கேட்டுன்னு வருவா?
உனக்கு தெரிஞ்சா சொல்லு.
ஆ சோயமாபுரி.
ஆ
சோயமாபுரி. ஏன் உங்ககிட்ட போய் வாய் வாங்க நமக்கு வேண்டாப்பா, வேணாம் வேணாம் சாமி. சோயமாபுரி.
ஆ நீ என்ன போய் இப்படிலாம் கேட்கக்கூடாது.
ஆமாம். ஆ
யாரடா நீ, எந்த ஊரு, இந்த அன்பனுக்கு பதில் கூறு அப்படின்னு போய் கேளு.
கேட்கவா? அதானா தீரா தீரா.
நான் சொன்ன மாதிரியே கேட்கணும். ம்.
நீ எந்த ஊரு?
ஆ ஓ அதான் போடு.
அதான் போடு, அப்படி போடு.
சென்டருக்கு சென்டருக்கு வா.
One two three. கத்தி வச்சா சும்மா நிற்கவா?
ரெடியில
கத்தி வச்சுட்டு வா.
கத்தி வச்சுட்டு வரவா?
அட்டென்ஷன்
ஆ இருங்க வரேன். நீங்க இப்போ இன்னொரு டைம் சொல்லுங்க.
அட்டென்ஷன்.
Centre pool. ஆ என்ன தெரியுது நமக்கு தெரியுது?
கோவிந்தா.
ஐயோ ஐயோ, அட கம்மியா சாமி தூக்குறாங்க.
சாமி தூக்குறாங்க.
ஏங்க இப்போதாங்க வெட்டு புதிங்க போச்சு எனக்குப்பா.
ஆ என்னாச்சு?
அவன் திரும்ப இதில் வச்சான்.
ஆ விட்டுட்டா?
ஆமாம் சரிண்ணா.
ஆ யார் தான் அப்புறம்?
என்ன திரும்ப என்ன கேட்குறியா?
அதான் என்ன தான் சொன்னாங்க சொல்லு.
தங்கமான மனுஷன் நீ.
போய் வந்து எனக்கு பதில் சொல்லணும்.
உன் கூட நான் சாவகாசம் வைக்கிற மாதிரி உன்னை தான் வைக்கிறேன்.
ஐய் நான் யார் எந்த நாட்டு அரசர்கள் அப்படின்னு கேட்டேன்ல, அப்ப நீ சொல்லு.
நான் சொல்றேன்.
ஆ
ஆ அப்படி ஆளக்கூடிய
சோயமாபுரி பட்டணம் என்று சொல்லக்கூடிய பட்டணத்தை ஆளக்கூடிய
நிவாத கௌச காலகையர்.
நிவாத கௌசிக காலகாயர்கள்.
ஆமாங்க, மூணு கோடி அறுபதாயிரம் பேரா ஆடா ஒரு ஏங்க
ஆ மூணரை கோடி அறுபதாயிரம் பேர். டேய் என்னடா இவ்வளோ பேர்? ஆ என்ன இவ்வளோ திருப்பி வருது?
உமாச்சாலும் தூக்குற அவனை மட்டும் பூசிக்கிறானுவா தலைவலிடா.
ஆ சரி, ஆ சரி போய் சரி என்ன பண்ற?
போ போய் பார்க்கலாம். பார்த்துக்கலாம்.
ஏய் அதான் இருக்க முடியாது தேவ உலகத்தில்.
உன்னா இங்க சாம்பார் சாப்பிட்ட ரெண்டு பேரும்.
சாம்பார் தாங்க
சரி போய் பாப்போமா, போய் பாப்போமா.
ஆ தைரியமா போ.
ஆ
நான் போட்டா.
போ, அதுக்காக நான் வாணும் சொல்லப்பா, ஒன்று யாரும் சொல்லல.
ஆமாம்.
போய் இருக்க தேவேந்திரன் அமரும்படியான சிம்மாசனத்தில் நீங்க இருக்கிறீங்க, இது போல இருக்க முடியாத தேவேந்திரனுடைய அம்சத்தினால் பிறந்த தேவேந்திரன் மகனாய் விளங்கி வரக்கூடிய பூலோகத்து வாசி சந்திரகுலத்தரசன்.
ம் ஆ ஆமாம். ஆ ஓஹோ. ஆ உன் பேர் சொல்லவா?
ஆ அதான் சந்திரகுலத்தரசன் ஒரு ஆள் ஒருத்தர் வந்திருக்கிறாரு.
ஆ ஆ
அதாவது தேவேந்திரனுக்கு பிள்ளையா வேணும், அவர் வந்திருக்கிறாரு.
ஆமாம். ஆ
ஒழுங்கா இந்த சிம்மாசனத்தை விடுத்து போயிட்டு ஆச்சு, இல்லைன்னா உயிர் போச்சு அப்படின்னு சொல்ல சொன்னாரு.
இல்லை. ஆ ஆமாம்.
ஒழுங்கா போறீங்களா இல்லையா?
சண்டைக்கு போவா என்னன்னு கேட்டுன்னு வரவா?
போய் கேட்டு விட மாட்டேன்னா சண்டை போடு, சண்டை போட்டு முடி முடிச்சு எடுத்துன்னு
கொண்டா.
பாட்டுடா சண்டைக்கு வாடா.
நான் வரணும், நான் அவரே தான் கேட்குறேன்.
டேய் சும்மா இங்க சிம்மாசனம் மாட்டேங்குது. ஏறிக்கிறீங்களா? ஏய் சண்டைக்கு வாடா. அடிக்க மாட்டீங்களா?
என்ன சண்டைக்கு வாடா?
பாட்டுடா.
எப்படி அடிக்குது என்ன?
சண்டைக்கு வாடா.
ரைட்டு.
சத்தின் தக
எப்படி பாட்டு பாடு.
சத்தின் தக சண்டைக்கு வாடா. டாடா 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 டாடா. ஆடுங்க ஒழுங்காடா. டேய் சண்டைக்கு வாடா. அரடி அரடி கூச்சாரு. அடா சண்டைக்கு வாடா.
ஏய், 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 வாங்க. எங்க அண்ணா அச்சா நாட்டுக்கு சொல்ல நம்ம அண்ணாவோட பேச்சல்.
வாத்தியார் சிரிக்கிட்டு போறாரு.
அவர் சிரிப்பாடு அவருக்கு அடிப்பு தான் இருக்கு.
யார்டா வாய விட்டல?
எப்பா
நான் மறுபடியும் சண்டைக்கா?
இல்லடா, நான் சொல்லி போயிடு.
ஆ இல்ல டாவா, இருங்க டாவா, இருங்க டாவா, இருங்க இருங்க டாவா.
இருங்கடா. சண்டை வானா தாடி வானா சமாதானமா போய் விடுவோம்.
எவன தாடி வானா.
கட்டி வச்சுக்கிறே, கட்டி வச்சிருமா இருக்கிறியா?
நான் உனக்கு பின்பாட்டு பாடுறேன். நான் ஒருத்தன் தான்டா, என்கிட்ட ஏறு.
எப்பா இந்தா
ஓ ஏ என்ன போறேன்னு சொல்லிட்டாங்களா? போயிட்டாங்களா?
அவன் போய் இந்நேரம் போயிட்டு போனோம்.
ஆ
நேரம் செங்கல்பட்டு தாண்டி போயிருப்பான்.
அப்படியா? என்ன போயிட்டாங்களா இல்லையாடா?
இங்க வெடி விடுறதுக்கு கிரவுண்ட் பார்க்கல.
சரி நான் பார்த்துக்கிறேன்.
வெடியா திருவிழா வெடி விடுறேன்.
நான் போட்டுமா?
இப்பதான் மூணு தான்.
இருப்பான் இவன் தான்.
டேய் டேய் டேய், யாரா அவனை வந்துட்டு?
யாரோ ஒரு மானிட பதர் போல இருக்கிறான்.
யாரா அவனை? ஆய் ஆய் ஆய்
யாரடா நீ எந்த ஊரு? உன் ஊரையும் பேரையும் கூறு. ஊரங்க பேரையும் உனக்கு தெரியுது. யாரு என்பது? ஏய், நீ யாரு? உன் பேரு, உன் ஊரு எல்லாம் எனக்கு கூறு.
என்னை யாரென்று கேட்பவன் யாரடா? இந்த கத்தனுக்கு பதில் கூறடா. என்னை யாரென்று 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 என்னை யாரென்று கேட்பவன் யாரடா? என் நண்பனுக்கு பதில் கூறடா.
வா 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 வா.
பாரடா உந்தனை பறையடியாக்குவே, பறையடியாக்குவே.
உன் அட்ரஸ் தானே கேட்குறான்.
ஆமா ஆமா.
உனக்கு என்ன சொன்ன மட்டும் கோச்சிக்க வாத்தியார் நீ வா.
நான் எதுவும் கோச்சிக்கல.
நான் என்ன சொல்கிறேன், உன் அட்ரஸ் கேட்கும்போது கரெக்டாக சொல்லிட்டு வந்துரு.
ஏன்
நான் சொந்த ஊர் எருவுறா, நாடக ஆசிரியர் ராஜாராம் நாடக ஆசிரியர்.
அதே கேட்டாங்க, அதே கேட்டாங்க. அதே
எதை கேட்டாங்க
ஏய், என்ன உனக்கு? ஏய் ஏய் ஏய், என்ன உனக்கு?
அண்ணா?
இதோ இருக்க முடியாத இந்த தேவ உலகத்திலே இந்த தேவக்கோட்டையில அமர்ந்திருக்க முடியாத சிம்மாதனம் யாருக்கு தெரியுமா?
பார்க்கறதுக்கு மானிட பதர் மாறிக்கிறான். ஆ. ஏய், எங்களுக்கு இப்ப
தேவர்க்கெல்லாம் அதிபதியாக வரக்கூடிய தேவ கோமான், தேவ கோமான் அமர முடியாது.
ஆ ஆ. அதெல்லாம் பழைய பழைய கதை அது.
ஆய், அவனை பத்தி பேசாத, அதெல்லாம் பழைய கதை.
ஆமா ஆமா.
அந்த தேவ கோவம் கோவனை கூட இல்லாம ஓடினா அந்த பக்கம்.
அந்த இந்திராணி பாவாடை கூட இல்லாம
ஓடி ஓடியா போய் சேர்ந்தான் அவன்.
அங்கிருந்து முக்கி முக்கி வந்து அடிக்கிட்டு அடிக்கிட்டு சொல்ற யாங்கிட்டையும் ரெண்டு அடி.
ஏன் என்ன
அப்புறம் வந்து புடி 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 வந்து
அவன்லாம் ஊரை விட்டு காலி பண்ணிட்டான்.
நான் போய் சொல்றேன், நான் ஊருக்கு காலி
ஆமா,
இப்ப தேவலோகம் யாருது?
பண்ணிட்டானா?
எங்களது
எங்களுது.
சரி
நம்மளுக்கு
தேவலோகம்
சரி
நம்மளுக்கே சொந்தம்.
எங்களுக்கே சொந்தம்.
சரி, தெரிஞ்சு செஞ்சீங்களோ தெரியாது செஞ்சீங்களோ, அதனால இது தவறு.
ஆ ஆ. தெரியாமலாம் செய்யல, தெரிஞ்சுதான் செஞ்சோம்.
அப்படியா?
ஆமா.
ஆனால் இது தவறு.
யா
அடுத்தவனுடைய நகரத்தையும் அடுத்தவனுடைய இடத்தையும் அபகரிப்பது தவறு.
ஆ ஆ. டேய் டேய், இதெல்லாம் கேக்குறேன், நீ யாருடா?
ஒழுங்காக நான் சொல்லுகின்றேன், இந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டால் உன்னுடைய உயிர் தப்பிக்கும்.
நீ யாருடா? நீ
ஓ
ஏய், நாங்களாம் அரக்கர்கள்.
இந்த இடத்தை விட்டு ஓடிட்டா உயிர் மிஞ்சுமா?
ஆமா.
தாய் ஓட முடியாது, இங்க தான் இருப்போம்.
ஆமா.
டேய், அப்ப கொண்டு எதுல சேர்த்துக்க?
அட்டா படி படி
அண்டம்
ஒழுங்காக அப்புறம் சண்டை சண்டை செய்யறது தான் சூழ்நிலை உருவாகும்.
ஏய்,
சண்டை தான்,
எங்களுக்கு தெரியாதா?
சண்டை போடுறதுக்கு ஒரு தகுதி இருக்குது.
சண்டை தான்.
நாங்கள் அரக்கர்கள்.
சண்டைலாம் எங்களுக்கு சாம்பார் சாப்பிடுற மாதிரி.
நாங்கள் அரக்கர்கள். நீயே ஒரு மானிடன். இந்த மானிடன்லாம் எனக்கு எதிர சேர்த்துக்க பதிர் பதிர் மாதிரி நெல்லுல பதிர் என்ன பண்ணோம்?
சாம்பார் தான் சாப்பிட்டுக்கிறேன் மூணு நாளா. ஆறு. ஆமா.
சும்முன்னு ஊதி விட்டா ஓடும்.
ஆ நீங்களாம் நெல்லியா?
அது போல நீ ஒரு மானிட பதர், நாங்கள் அரக்கர்கள்.
அடிங்க தம்பி அடங்குடா.
சண்டை வேணா ஒழுங்கா ஓடு.
அடங்க அடங்கு.
அதான் சொன்னாரு.
அரக்கர்களோடு பல நேரங்களாக யுத்தம் செய்தோம்.
ஆமா, மூணு மணி நேரமா அபத்தம் செஞ்சிருப்பப்பா. நீ வந்து என்ன சொல்ற பாடுற நீ மனுஷனா நீ?
ஆனால் யாது காரணம் தெரியவில்லை.
ஆ
ஏய், எவ்வளவு நேரமாக யுத்தம் செய்தோம் இவர்களை சமாளிக்க முடியவில்லை.
ஆமாங்க.
ஏனென்றால் நான் ஒரு பாரத போர் வீரர், அப்பேற்பட்ட சந்திரகுலத்தரசன்.
ஆ ஓஹோ.
என்னாலே முடியவில்லை என்றால் அவர்கள் பெற்ற வரமாகப்பட்டது.
ஆமா. ஆ
ஏற்கனவே காலத்தில் ஆகாயவாணியினால் அறியப்பட்டேன்.
ஓஹோ.
ஆகாயவாணியாகப்பட்டது எனக்கு என்ன சொன்னது அந்த நேரத்தில்?
ஆ ஆமா.
இப்பேற்பட்ட நிவாத கவச காலகேயர்கள் சாதாரண ஆள் இல்லை.
ஓஹோ.
சண்டை செஞ்சுக்கினே இருக்கிறேன், சண்டை செய்ய முடியல.
ஆ ஆமா.
என்ன ஏன் என்ன என்னால் முடியல?
அதானா?
நான் ஒரு பாரத போர் வீரன், இவர்களை ஜெயிக்க முடியல அப்படின்னு நான் சோர்வுற்று இருக்கும்போது அந்த நேரத்தில் ஆகாயவாணி சொல்லுது, ஏ பூலோகத்தரசா சந்திரகுலத்தரசனே அர்ஜுனா, அதாவது அப்பேற்பட்ட இருக்க முடியாத அசுரர்கள் சாதாரண அசுரர்கள் இல்லை, நிவாத கவச காலகேயர்கள், நிவாதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது கவசிகர் என்று சொல்லக்கூடியவர்கள், காலகேயர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், மூன்று பிரிவுகளாக இருக்கிறவங்க.
ஆ ஓஹோ. ஆ ஆமா. பரவாயில்லங்க. ஓ ஆஹா. ஆ ஆமா. உண்மைதான். ஆ ஓஹோ. ஆமா. ஆ
அதாவது அதாவது மூணு கோடியே ஐம்பது லட்சத்து அறுபதனாயிரம் பேர்கள், மூணரை கோடி அறுபதாயிரம் ராட்சசர்கள்.
ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஓஹோ.
சாதாரணமான வரம் பெறல. இருக்குமிடான பிரம்மதேவனை நோக்கி அவர்கள் எப்படி தவம் பெற்றிருக்கிறார்கள்?
ஆ எப்படிங்க?
அதாவது தன்னுடைய கரமும் சிரமும் ஒன்று சேர்ந்தால் தனக்கு மரணம் நேரிட வேண்டும் அப்படி என்று வரத்தை பெற்றிருக்கிறார்கள்.
ஆ கரமும் சிரமும் ஆ வேட்டையாடி. ஆமா.
அதாவது அவர்களுடைய கரம் தான், வேற யார் கரம் இல்லை.
ஓஹோ. ஆ ஆமா.
அவங்களுடைய கரம் அதாவது இந்த சிரத்துல போய் இப்படி தொட்டுதுன்னா அவர்கள் இறக்கும்படியாக வரம் பெற்றிருக்கிறார்கள்.
ஆ ஓஹோ. உண்மைதான்.
இதனால எவ்வளவு நேரம் சண்டை போட்டாலும் முடியாது.
ம் நடக்காது.
இப்போ ஒரு சூட்சமம் பண்ண வேண்டும்.
எப்படி எப்படி எப்படி?
இவர்களோடு யுத்தம் செய்வது போல் யுத்தம் செய்ய வேண்டும்.
ஆ ஓஹோ.
அப்படி செய்து நான் அதாவது தோல்வியுற்று ஓடுவது போல் ஓடணும்.
ஆ ஆ பயந்து ஓடணும். ஆ ஓஹோ.
ஓடும்போது அவன் என்ன நினைப்பான்?
ஆ
என்னடா ஒரு பாரத போர் வீரன், ஒரு அர்ஜுனன் சொல்றாங்க, இப்பேற்பட்ட அர்ஜுனன் ஏன் தோல்வி விட்டு ஓடுறான், இது என்னவா இருக்கும் அப்படின்னு, ஆஹா என்னடா ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு ஆச்சரியக்குறியோடு கை வைப்பான்.
ஆமா. ஆ ஓஹோ. ஓடுறான். ஆ சிரிப்பா சிரிப்பாங்க. ஆ ரைட்டியா?
ஏன்னா நாம கூட யோசனை பண்ணும்போது இப்படி நெத்தியில கை வச்சு யோசனை பண்ணுவோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது போல இந்த நெத்தியில கையை வைக்கும்போது அவனுக்கு மரணம் நேரிடும்.
ஆ ரைட்.
இது போல தெரியுமா?
ஆ பா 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 பா.
போ வா போ வா போவோம். அடே அரக்கர்களே,
அண்ணா ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
ஓடிந்துரு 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 ஓடிந்துரு.
நம்ம பூச்சிடுறேன்ட்டு
ஆ
அவன் தான் வாங்குறான்னு பார்த்தா இவனும் வாங்குவான் போல.
வந்தாரு.
டேய், முதல்ல ஒரு வந்தான், ஓடனான், மறுபடியும் வர்றான்.
ஆமா ஓடணும், மறுபடியும் வந்தான், நான் கீழ்ச்சிடுறேன்னா மறுபடியும் பயந்துட்டு ஓடுறான்.
ஐயோ தம்பியோ
நினைக்கும் போது ஒரு கேவலமா இருக்கு.
பாபாய் போய்
தம்பியோ, ஐயோ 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 ஐயோ
ஐயோ அண்ணா,
சிரிக்காதீங்கடா.
ஐயோ
டாய்
ஐயோ ஐயோ.
ஆ, இதான் சமயம்.
விட்டு அடி விட்டு தீத்துரு ஆகட்டும்.
கரமும் திரும்ப ஒண்ணு சேர்ந்து ஆ அட காண்டி வந்தானே எடுத்தா ஆனாத்திரன்.
அர்ஜுனேந்திரிய மன்னா, இந்த பையன் யாருக்கு பிறந்தது எங்களுக்கு தெரியாத.
பாரு, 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 முதுகுல முதுகுல பாரு, மச்ச ஓட்டு பாரு.
ஆமாம்பா. ஆ அர்ஜுனதான்
அது இப்ப நம்புறீங்களா?
ஆமா
அர்ஜுனதான் முதுகுல பச்சைங்க.
ஆ இருக்கு.
மன்னா, ஒரு காலத்துல சொன்னீங்களே
ஆ நீங்க
ஆமா ஆ ஆமா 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 ஆமா.
உங்களுக்கும் குந்தமாதேவிக்கும் பிறந்த பிள்ளை அவரு தானே அர்ஜுனன் தானே?
என்னுடைய அனுகிரகத்தினால் பிறந்த பிள்ளை.
பாருங்களே,
ஆமாப்பா.
இந்த அசுரர்களை எல்லாம் நான் இருக்கும் கருவறுத்து சுரக்காய் அறுப்பது போல அறுத்து விட்டேன்.
ஆ
இனி முதல் கொண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
என்ன சொல்ற? என்ன அடியோதனமா அடித்து விட்டார்கள் மகனே.
நீங்கள் வாங்க, சிம்மாசனத்தில் வந்து உட்காருங்க, வந்து உட்காருங்க, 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 உட்காருங்க. பாதம் போற்றினே தந்தையாரே, உங்கள் பாதம் போற்றுமா.
வேணாம் வேணாம். மூன்றே முக்கால் நாழிகை சிம்மாசனம் அமர்ந்து அரசாட்சி செய்ய வேண்டும்.
இந்த தேவ உலகத்தை உனக்கு பட்டம் சூட்டுவார்கள் மூன்றே முக்கால் நாழிகை.
ஐயா பட்டம் கொடுத்தாரே தேவேந்திரன் பட்டம் கொடுத்தாரே.
தங்களுடைய கிருபாகடாட்சத்தினால் இருக்கும்படியான தேவ பட்டத்தை முடிபூண்டேன்.
ஆமா அது அப்பா
இன்னும் ஏதாவது இருக்குதா? பொற்கிண்ணத்தில்
அப்பா, அது மட்டும் கிடையாது, உன் தந்தையா இருக்க தெய்வேந்திரன் உண்ணுக்கூடிய அந்த அமுதத்தை உண்ணக்கூடிய பொற்கிண்ணம், அந்த பொற்கிண்ணத்துல நீயும் இந்த அமுதத்தை உணவு உண்ட
இருவருமாக
ஆ தந்தையே,
வேண்டும்.
இருவருமாக
ஆமா ஆமா ஆமா
நீங்களோ தேவர்கள், நானும் ஒரு பூலோகவாசி. நீங்கள் உண்ண பொற்கிண்ணத்தில் நான் உண்ணும்படியான பாக்கியம் பெற்றேன்.
ஆமா.
என்னை போல ஒரு பாக்கியசாலி இந்த பூமியில யாருமே இருக்க முடியாது. அதனால தாங்கள் விருப்பம் கொடுங்க பார்க்கலாம்.
ஆ
எப்படி உண்ணாலும்
அமுதம் கொடுத்தாரே அமுதம்
தேவேந்திரன்
இந்த தேவலோகத்திலே உன் தந்தை எதிரே இருக்கும்படியான நான்கு நாட்டிய பெண்கள், ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லப்படான
ஆமா,
ஆ
நான்கு நாட்டிய பெண்கள் என்னிடத்திலே என் மன்னவராக இருக்கும்படியான உன் தந்தை இடத்திலையும் நடனம் ஆடுவது பழக்கம்.
வாணும்பா, எப்பா என்னப்பா எல்லாத்தையும் எல்லாமே எல்லாமே எனக்கு கொடுத்துட்றீங்க. நான் சிறிய பிள்ளை.
ஏன் நீ பட்டம் சூட்டிக்கிற இப்ப, அதனால ஒரு மன்னர் இடத்திலே ஆட வேண்டும்.
ஆமாமா.
அதனால இருக்கும்படியான ரம்பை, ஊர்வசி, மேனகை நாட்டிய பெண்களை கொண்டு வந்து உன் இடத்திலே ஆட வேண்டும்.
ஆடலாமா ஆடலாமா ஆடலாம். நான் சிறிய பிள்ளை.